கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி அவர்கள் நெமிலி பேரூராட்சியில் பதினைந்தாவது நிதி ஆணைய சுகாதார மானியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட புன்னை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதல் சுகாதார நிலைய கட்டிடப் பணிக்கு பூமி பூஜையிட்டு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து நெமிலி ஒன்றியம் கரியாக்குடல் பகுதியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் S C P A R இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு திட்டத்தின் கீழ் ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணிக்கு பூமி பூஜையிட்டு அடிக்கல் நாட்டினார். மேற்படி பணிகளை தரமாகவும் குறித்த காலத்திற்குள்ளும் முடிக்குமாறும் இப்பணிகளை தொடர்ந்து கண்காணிக்குமாறும் துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். sholinghur சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிகளில் திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை திருமதி சரண்யாதேவி, ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, பேரூராட்சி தலைவர் ரேணுகாதேவி சரவணன், துணைத் தலைவர் சந்திரசேகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜெயஸ்ரீ, சிவக்குமார், உதவி செயற்பொறியாளர் ஜெரால்ட், மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், செயல் அலுவலர் எழிலரசி, வட்டாட்சியர் ராஜலட்சுமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.